வணக்கம் நேயர்களே, எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. கடந்த பனிரெண்டு நாட்களாக நடைபெற்று வந்த ஈரான் இஸ்ரேல் போர் ஒரு மாதிரியாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. மூன்று மிகப்பெரிய அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா அழித்த பின் இந்த அறிவிப்பை திரு ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதற்கு இரண்டு நாடுகளும் ஒத்துக்கொண்டதாகவும் தெரிகிறது. அதையும் மீறி ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை தொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த போர் எவ்வாறாக நீடிக்கப் போகிறதா, தொடரப்போகிறதா, ஆங்காங்கே இது போன்ற அத்துமீறல்கள் நடப்ப நடைபெறப் போகிறதா என்கிறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. இதன் காரணமாக கச்சா எண்ணெயுடைய விலை என்ன என்ன வகையாக சிக்கலில் உண்டாக்க போகிறது, எவ்வாறு இன்னும் இந்த விலை உயர்வு அதிகமாக போகிறது என்கிறது ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனையை தான் நம்ம பார்க்கிறோம் நாம. ஸோ இதற்கெல்லாம் ஒரு தீர்வை நோக்கி என்னவாக மாறப்போகிறது, இந்த போர் என்னவாக தொடரப்போகிறதுங்கிறத மையமாக வச்சு இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியை நாம் பேசவிருக்கிறோம். மத்திய கிழக்கில் தீவிரமடையும் தாக்குதல், உயரும் கச்சா எண்ணெய் விலை அப்படிங்கிறது தான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியோட தலைப்பு. என்னோட அரங்கில் இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். திரு ஆடிட்டர் திரு சுப்பிரமணியம் அவர்கள், திரு வணக்கம். கட்டுரையாளர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். சுப்பிரமணிய சார், நான் உங்ககிட்ட இருந்து துவங்குற நிகழ்ச்சி பன்னெண்டு நாளா எதிர்பார்த்து நிறைய நம்ம திடீர்னு ஒரு ஒரு நீண்ட கால போரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு அச்சம் அமெரிக்கா உள்ள வந்தோடனே இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஈரானும் தங்களுடைய பதில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தாங்க. அமெரிக்காவுக்கு பயப்படுற ஒரு மனநிலையில வந்து அவங்களோட பதில் இல்லை, அவங்களோட செயல்பாடும் இல்லை. ஏன்னா அவங்க கத்தார் மேல இருக்கிற அமெரிக்க அவங்களுடைய நிலையங்கள் மீது, தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதிலிருந்து வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டர்னா இருக்காங்கிறதையும் தெரிய வந்துச்சு. இதெல்லாம் சேர்த்து சடனா வந்து எந்த ஊர்ல போர் நடந்தாலும் எந்த நாட்டுல போர் நடந்தாலும் அதுக்கு இது இது போர் நிறுத்தப்பட்டதுன்னு சொல்றது வந்து ட்ரம்ப்போட வாடிக்கையா போன மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம இதுவும் பாக்குறோம் நாம, சரிங்களா? சோ இந்த இந்த போர் எங்க போக போகுது, அதுக்கு அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க சார்?
இல்ல, இப்போதைக்கு ஒரு தற்காலிக ஒரு நிறுத்தம், போர் நிறுத்தம் வந்து இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக நமக்கு மீடியாக்கள் வந்த செய்திகள்.
ஆமா.
பட் நீங்க சொல்ற மாதிரி சில அத்துமீறல்கள் இன்னும் ஒரு ஓரிரு நாட்களுக்கு நீடிக்கும்.
ம்
ஏன்னா வந்து உட்டகர தொட்டக்கரை மாதிரி அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து அவர்களோட நாடு மேல வந்து அடிச்சிருக்கிறாங்க, அதுவும் அமெரிக்கா நேரடியாக தாக்குதல் ஏற்பட்டிருக்காங்க அப்படின்ற போது அங்க வந்து சில ஒரு அத்துமீறல்கள் நடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இன்ன இன்னைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உலகம் முழுவதுமே எந்த நாடுகளும் நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் போரை வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயோ பத்து நாட்களுக்கு மேலேயோ நீடிக்க முடியாது.
ம்
உங்களுக்கு தெரியும், நம்ம ஆபரேஷன் சிந்தூர்லேயே பார்த்தோம், எண்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல.
ம்
அது ஏன் அப்படின்னா இந்தியாவால இல்லை, இது தாக்குதல் ஏற்பட்டா என்ன ஆகும்னா ஒரு நாடு இன்னொரு நாடு மேல அடிக்கும் போது அவர்களுக்கு நட்பு நாடா இருக்கிற வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இருவருக்கும் வந்து அதை சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்றாம் உலக போராக வாய்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே இது பண்றாங்க.
ரைட்.
இதனோட இது இம்பாக்ட் என்ன ஆகும் அப்படின்னா, முன்ன இது மாதிரி நடந்திருந்தா வச்சுக்கோங்களேன், இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருந்ததுன்னா யாரும் கவலைப்பட மாட்டாங்க. இது வந்து அந்த கண்ட்ரோல் டேமேஜ் வந்து அவங்களுக்குள்ளேயே பண்ணிக்க முடியும்.
ம்
இன்னைக்கு இந்த உலக பொருளாதாரம் வந்து ஒரு சின்ன ஒரு அலைபேசிக்குள்ள அடங்குற மாதிரி everybody can do business with the global transaction, global பார்ட்னர்ஸோட ஒரு மொபைல்லே பண்ண முடியுன்ற போது அங்க நடக்கின்ற ஒரு தாக்குதல் வந்து நமக்கும் வந்து ஒரு தாக்குதலை ஏற்படுத்தும்.
ம்
அதை நான் பொருளாதார விஷயத்துல சொல்றேன், அது எந்த எல்லா நாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும்.
சரி.
அப்படின்ற போது இதை வந்து கண்டிப்பாக அதுல நட்புறவு நாடு போர் நிறுத்தத்துக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சமிக்ஞை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது மாதிரிதான் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியா ஒரு சமிக்ஞை எடுத்திருக்கலாம் அப்படின்றது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இன்னைக்கு தெரியல நட்புறவு நாடா இருக்கிறது வந்து இந்தியா.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி எடுத்ததுனால பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இன்னைக்கு தேதியில ஒரு சீஸ்ஃபயர் வந்திருக்கு.
ம் ம்
அது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்டா வந்து சீஸ்ஃபயர் அடங்கிவிடும். கண்டிப்பாக வந்து போர் முடிவுக்கு வரும். இருந்தாலும் அவர்களுக்குள்ள அந்த ஒரு பகையாக இருக்கட்டும், இல்லை ஒரு அவங்களுக்கு நட்புறவுல இருக்க ஒரு வீசலாகட்டும், அது கண்டினியூ ஆகும். அது வந்து அவங்களுக்குள்ளதான் அவங்க தான் தீர்த்து பேசிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
ஓகே, கமிங் பேக் டு பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா எஸ், இது வந்து ஆயிலை டிபெண்ட் பண்ணி தான் அனைத்து நாடுகளும் இருக்கின்றன.
இருக்கு.
ஏன்னா எனர்ஜி இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கட்டும், இல்லை சர்வீஸ் செக்டராக இருக்கட்டும், இல்லை நம்ம காமனாக நம்ம பஸ்ஸில் போயிட்டு வரதுக்கே நமக்கு டீசல் தேவைப்படும் போது அதை நம்ம டிபெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட இந்தியா போல நாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவிகிதம் நம்ம வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு தேதியில் நம்மளோட தேவைகளுக்கு.
இறக்குமதி பண்றோம். ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு அச்சம், ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு ஃபியர் என்ன வரும்னா, இந்த போர் வந்து இன்னும் ஒரு இருபது நாள்கள் கண்டினியூ ஆச்சுன்னா விலை மேலே போகுமோ, விலை மேலே
ம் இல்ல ஈவன் ரெண்டு நாளைக்கு முன்ன ம- மத்திய அரசாங்கம் வெளியிட்ட கூட இன்னும் அட்லீஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் வந்து ரொம்ப சேஃபான பொசிஷன்ல இருக்காங்க, அதுக்குள்ள ஒரு மாற்றம் வருங்கிற மாதிரியான பேச்சு தான் இருந்துச்சு நமக்கு.
இல்லை இந்தியா அதுதான் அதான் மக்களுக்கு நேர்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, இதே மாதிரி இந்தியா இது ரஷ்யா உக்ரைன் வார் நடந்த போது இந்திய அரசாங்கம் என்ன பண்ணினாங்கன்னா ப்ரைஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒன்று ரஷ்யால வந்து குரூட் ஆயில் வாங்கினாங்க, ருபி ரூபல்ல வாங்கினாங்க வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அதை தாண்டி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிசோர்ஸ்னு வச்சிருப்பாங்க. இது மாதிரி ஒரு எமர்ஜென்சி காலகட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு போர் நடக்குது, ஒரு ஒரு மாதத்துக்கோ ரெண்டு மாதத்துக்கோ வந்து லாஜிஸ்டிக்ஸே வந்து கப்பல் போக்குவரத்து தடைபட்டு போச்சு அப்படின்னா நீங்க எப்படி நீங்க உங்க பொருளாதாரத்தை வந்து தேவையான பேசிக் அம்யூனிட்டிஸ்க்கு என்ன பண்ணுவீங்க? நீங்க உணவாவது உற்பத்தி பண்ணி மக்களுக்கு எடுத்துட்டு போகணும்ல, அதற்கு தேவையான டீசல் பெட்ரோல் இல்லைன்னா என்ன பண்றது?
ம்
அதுக்காக ஸ்ட்ராட்டஜிக் ரிசோர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அது இந்திய அரசாங்கம் வந்து இரண்டு மூன்று இடங்கள்ல வந்து வச்சிருக்கிறாங்க. அது வந்து பூமிக்கடியில வந்து குரூட் ஆயிலோட ஸ்ட்ராட்டஜிக் ரிசோர்ஸ் இருக்கு. அதுலேருந்து ஒரு அஞ்சு மில்லியன் பேரல்ஸ் அஞ்சு மில்லியன் பேரல்ஸை வந்து they released during Russia Ukraine war.
ம் ம்
So அதன் மூலமாகவும் அந்த ரஷ்யால நம்ம வந்து லோக்கல் கரன்சில வந்து குரூட் ஆயில் வாங்கினதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த விலை வந்து கட்டுக்குள்ள வைக்கப்பட்டது, நம்மளோட பிஸ்கல் டெபிசிட் ஏறாம வந்து காப்பாற்றப்பட்டது. ஸோ அதை மாதிரியான ரிசர்வ்ஸ் வந்து நமக்கு இங்கே கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வந்து ஸ்டெபிளைஸா இருக்கிறதுனால இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எத்தனாலையும் நம்ம வந்து we started இது mixing with the crude oil E E twenty by twenty five, அதாவது twenty percentage of ethanol should be used crude ஆயில வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கு ஆர் தயாரிப்பதற்கு அப்படின்ற.
ம் ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு மல்டிபிள் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பொருளாதாரத்துல வந்து எந்த நாடுல வந்து ஒரு போர் நடந்தாலும் அவங்களோட தாக்கம் நம்ம மேல இருக்காம இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான முடிவுகள் வந்து மிக முக்கியமான காரணம். செகண்ட் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்ஸ் நம்ம குறைக்க ஆரம்பிச்சோம். ஓகே, குரூட் ஆயிலை இம்போர்ட் பண்றது வந்து தவிர்க்க முடியாதது, ஏன்னா அது நேச்சுரல் ரிசர்வ்.
ஆமா, ஏன்னா அங்கதான் கிடைக்குது, அதனால இம்போர்ட் தான்.
அதை அதை வந்து நீங்க அங்கதான் கிடைக்குது, அங்கதான் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்து மற்ற இம்போர்ட்ஸை வந்து குறைக்கிறது, ஆர் இன்னொன்று வந்து எக்ஸ்போர்ட்ஸ் எப்படி அதிகரிக்கிறது. நீங்க வந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றதுக்கு உங்களுக்கு டாலர் வேணுன்ற போது எனக்கு யாராவது ஒருத்தர் டாலரை கொடுக்கணும்.
சரி.
இப்போ டாலரை கொடுக்கறதுக்கு நான் என்ன பண்ணணும், எக்ஸ்போர்ட்ஸை நான் இன்க்ரீஸ் பண்றேன்.
ம் ம்
ஸோ மேக் இன் இந்தியா திட்டம் மூலமாக இங்கே வந்து செல்ஃப் சஃபிஷியன்டான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, எஸ்பெஷலி சர்வீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா we started exporting services to the major countries.
ஓகே. Exporting more. ம்
அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதாரம் நம்மளை நம்பி தான் இருக்குது.
சரி,
அப்படி இருக்கும்போது we are able to manage the dollar resource. அதே சமயத்தில் இம்போர்ட்ல வருகின்ற இந்த தாக்கத்தை வந்து நம்மளால் தடுக்க முடிந்தது. இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கிறதுனால.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி, இந்த பன்னெண்டு நாள் போர் நீங்க இதை இது எப்படி சம்ம பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எப்படி ஆரம்பிச்சது, எப்படி வளர்ந்துச்சு, எப்படி முடிவுக்கு வந்துருச்சா, இல்ல தொடர போகுது?
ஆ very good.
அதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
Ah very good, very good.
முதல்ல.
முதல்ல நம்ம டிடி தமிழ் நேயர்களுக்கு இது இது தொடர்பாக தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறோம்.
ஆமா,
முதல் நாள்லேருந்தே நாம் சொல்லிக்கொண்டு வருகிறது என்ன அப்படின்னா, இது நீண்ட நாட்களுக்கு நீடிக்காது அப்படின்னு சொல்றோம்.
நடிக்காது. ஆமா.
அதுக்கப்புறம் கையிருப்பு எவ்வளவு இருக்கிறது அப்படின்னு கேள்வியெல்லாம் வருகிற போது மத்திய அமைச்சர் அவர்கள் இன்னும் மூன்று வாரங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்கிற போது நாம் என்ன சொன்னோம், அப்போ கூட மூன்று வாரங்கள் வேண்டாம், மூன்று நாட்களே கூட அநேகமாக போதும், போருக்கு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு தான் சொன்னோம். இது ஒன்றும் ப்ரெடிக்ஷன்லாம் இல்லை, இது வந்து மியர் கால்குலேஷன் தான், வேறு ஒன்றுமே இல்லை.
ம் சரி,
என்ன அப்படின்னா, ஒரு நாள் போர் நடத்துவதாக இருந்தால் ஒரு நாட்டுக்கு ஏறத்தாழ ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வரையில் செலவு அல்லது அழிவு ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு தோராயமான ஒரு கணக்கு.
கணக்கு.
அப்போது ஒரு பத்து நாள் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்தில் இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி ஏறத்தாழ ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக இழப்பை சந்தித்திருக்கிறது. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்
அதனால் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு கொண்டு வரோம், பல கடந்த சில நாட்களாக சொல்லிக் கொண்டு வருகிறோம், எந்த ஒரு போருமே நீண்ட நாட்கள் நடப்படுவதற்கான சூழல் இப்போது இல்லை.
இல்லை.
அது எதிர்கொள்ளக்கூடிய வலிமை எந்த நாட்டுக்குமே இல்லை, அமெரிக்கா, சைனா, ரஷ்யா உட்பட எந்த நாட்டுக்குமே இல்லை. இதே சொன்னோம். அப்புறம் இந்த இந்த போர் என்னவெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, ஒரு பெரிய ஒரு மித்து, ஒரு மாயை இருந்தது எல்லாட்டையும்.
ம்
என்ன அப்படின்னா, மதம் சார்ந்த நாடுகள்லாம் ஒன்று சேரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதே நம்ம தொடக்கத்திலிருந்து சொல்லிட்டு வரோம், அப்படிலாம் இல்லை, சர்வதேச அரசியல் அந்த மாதிரி என்றைக்குமே இருந்தது இல்லை, மதம் சார்ந்து எல்லாரும் ஒரே பக்கத்தில் வருவாங்களாம் பார்த்தா வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னோம். அது இப்போ நிரூபணமாகி இருக்கிறது. ஈரானுக்கு எதிராக அத்துமீறி ஒரு தாக்குதல் அமெரிக்கா நடத்திய போது கூட யாருமே எந்த ஒரு நாடுமே யாரெல்லாம் வருவார்கள் என்று பொதுவாக சமூக ஊடகங்களில் சொல்லப்பட்டிருந்ததோ அந்த நாடுகள் கூட வரவே இல்லை, அவர்களுக்கு ஆதரவாக வரவே இல்லை.
ம் ம் ம்
அப்போது அது மிக தெளிவாக தெரிகிறது, சர்வதேச அரசியல் என்பது அரசியல் தான், மதம் அல்ல அப்படிங்கிறத இப்போ தெளிவாக எல்லாம் சொல்லிட்டாங்க, நாங்கள் அதுக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அப்புறம் மூன்றாவது, யார் யாருக்கெல்லாம் இதில் ஆதாயம் அல்லது சிக்கல் அல்லது குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு பாருங்களேன். இஸ்ரேல் முதல் முறையாக மூன்று அணு ஆயுத மையங்களை தாக்கியது, ஆறு அணு விஞ்ஞானிகளை என்ன அப்புறப்படுத்தியது, அந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பல, அவர்களை அப்புறப்படுத்தியது.
ஆமா ஆமா. சரி.
அப்புறம் அவங்களோட இராணுவ தலைமை தளபதியை அப்புறப்படுத்தியது.
ம் ம்
இவ்வளவும் செய்தது இல்லையா, சரிங்களா? அதன் பிறகும் அது ஏன் தொடர தொடர்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு புரியல. அதோட நிறுத்தியிருக்கலாம்.
நிறுத்திருக்கலாம். இல்ல, பட் அமெரிக்கா மறுபடியும் அவங்க மேல அடிக்கணுங்கிற ஒரு கேள்வி வந்து.
ஏன்னா நம்ம அணுசக்திக்கு எதிரான விஷயங்கள் தான். ஆனால் அப்போ கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சோம், நம்ம இந்த இந்த சபையில முன் வச்சோம்.
ம்
அணுசக்திக்கு எதிராக நீங்கள் போராடுகிறீர்கள் என்று சொன்னால் ஏற்கனவே ஒன்பது நாடுகள் அணுசக்தி வைத்துக் கொண்டிருக்கிறது, ஒன்பது வச்சுக்கலாம், பத்தாவதாக ஒன்று வைத்துக் கொள்ளக்கூடாதுங்கிற எந்த வித நியாயம் அப்படிலாம்.
ரைட். இல்ல, ஒரு பேச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்கல, அந்த மத்த ஒன்பது நாடுகளோ ஏதோ ஒரு அமைப்புகளை உருவாக்கி பேசுறதுக்கு பதிலா நேரா தான் உங்களை அட்டாக் பண்றாங்கிறது வந்து அது சரியா இருக்குமா?
ஆ அது ஆமா. அவங்க என்ன சொன்னாங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஜனநாயக நாட்டிலேயோ அல்லது இப்படித்தான் இந்த அரசாங்கம் நடந்து கொள்ளும் என்று தெரிந்தோ அது மாதிரி இடங்களில் அணுசக்தி இருந்தால் பரவாயில்லை.
ம்.
இங்க வந்து ஒரு அன்பிரடிக்டபிளா ஒருத்தர் இருக்கக்கூடியது ஒரு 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 கொடுங்கோல் ஆட்சிக்கிட்ட அல்லது ஒரு மத அடிப்படைவாதம் பேசுகிற ஒரு நாட்டில் இதெல்லாம் இருந்ததுன்னா ஆப ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம், ம்.
அப்படி பார்க்க போனா பாகிஸ்தான் கூட தான் அதுவும் இருக்கு.
ரைட்.
எந்த வித மாறுதலும் இல்லையே. அப்ப பாகிஸ்தான் அணுசக்தி இப்ப இப்ப தயாரிக்கும் மாதிரி நீங்க தடுத்து எடுத்துக்கணுமே, இப்ப கூட பண்ணிருக்கலாமே, பண்ணல.
ம். ம்.
அதனால அந்த முதல் முதல் முறை ஏற்பட்ட அந்த மூன்று அணு முகமைகள் மீது ஏற்பட்ட தாக்குதல் ஓரளவுக்கு நியாயம் கற்பிப்பதாக இருந்தது. ஏன்னா அவங்களுடைய எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட் அப்படின்னு அவங்க சொன்னாங்க இல்லையா, தன்னுடைய இருப்புக்கே அது ஒரு அபாயமாக இருக்கும்.
ம், ம்.
அதனால இஸ்ரேல் எடுத்தது அப்படின்னா ஓகே, ஏதோ செல்ஃப் டிஃபென்ஸ் தான் பண்ணாங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் நடந்த எதுவுமே இஸ்ரேலின் தரப்பு நடத்த நடந்த எந்த ஒரு நடவடிக்கையும் நம்மளால நியாயப்படுத்த முடியாது.
ம், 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 ம்.
அதனால இஸ்ரேல் வந்து சர்வதேச நாடுகள் மத்தியில அது தன்னுடைய ஆஹ், தன்னுடைய இமேஜை கெடுத்துக்கிச்சு தானாவே.
ம், ம். இல்ல, நிறைய பேர் சொல்றதுன்னு கேட்டா இஸ்ரேல் செய்யறதுக்கு உண்டான காரணமே அமெரிக்காவோட தூண்டுதலுங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க.
அதுதான் அடுத்து அதுதான் வேற அடுத்து வரும்.
சரிங்களா? ம், ம்.
என்னன்னா இஸ்ரேல்லாம் வந்து இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கோ இஸ்ரேல் வந்து லெபனானை தாக்குவதற்கோ அமெரிக்கா தூண்டுதல் வேணுங்கிற அவசியமே இல்லை.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அதுதான் இருந்தது.
ம்.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆம், ஆம், டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அந்த மூன்று நிலையங்களை தாக்குதல் நடத்துவதை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு முக்கியமான ஒரு காரணம் அவர் சொல்றாரு. ஈரான் வந்து ஒரு முழக்கத்தை முன்வைத்தது, தொடர்ந்து முன்வைத்தது.
ம்.
என்ன அப்படின்னா, death to Iran, sorry death to Israel, death to America, இந்த ரெண்டு தான் அவங்க வச்சாங்க.
ம். ம். சரி.
சரியா? அதாவது நாங்கள் இஸ்ரேலை அழிப்போம், அமெரிக்காவை அழிப்போம் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த முழக்கத்தை அவர்கள் வைக்கிற போது நாங்கள் இதற்கு எதிராக தாக்குதல் நடத்துவோம்னு அவர் ஆரம்பிச்சார். ஆனால் ஒரு முழக்கம் நடத்தினாலே உடனடியாக நீங்கள் அணு குண்டு போய் தாக்கணும் அப்படிங்கிறலாம் பெரிய விஷயம். ஆனால் அது பண்ணார் அவர்.
ம்.
அப்போதே அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கப்பட்டது. சரிங்களா? ஆனால் அந்த இடத்துல எங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கோமாளித்தனமான ஒரு விஷயம் நடந்தது, எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் அது ரொம்ப பரவலாக தெரியும்.
ம்.
என்ன அப்படின்னா, ஆஹ் ஆஹ் ஈரானில் இருக்கக்கூடிய மூன்று நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது, அத்துமீறி தாக்குதல் நடத்தியது, சர்வதேச நாடுகள் அத்தனையும் கண்டனம் தெரிவிக்கின்றன, சில நாடுகள் மௌனம் காத்தன.
ம். ம்.
அந்த சமயத்துல பாகிஸ்தானோட ராணுவ தலைமை தளபதி அவர் சந்தித்து வந்து டொனால்டு ட்ரம்புக்கு அமைதிக்காக நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொன்னார்.
ஆமா. ம்.
சரிங்களா? அவர் நோபல் பரிசு கொடுக்க சொன்ன அடுத்த நாளே இவங்க வந்து அமெரிக்கா வந்து மூன்று நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அப்போ உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய ஒரு கோமாளித்தனமான ஒரு முகத்தை பாகிஸ்தான் சந்திக்க வேண்டியிருந்தது.
ம்.
சரிங்களா? இந்த போர்ல நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, மிக நிச்சயமாக பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்படுகிறது. எந்த உலக நாட்டுக்கும் இதுக்கு மேல அவங்க மேல என்ன ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்க போகுது சர்வதேச அளவில் அப்படி பாருங்களேன், ஒண்ணுமே இல்லை.
ம். ம்.
உலக நாடுகளே இது த இருக்கிற போது அதுக்கு முதல் நாள் இப்படி சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திரு முழிக்க வேண்டியதாக போச்சு.
முடிச்சிட்டு இருக்காங்க.
இது ஒரு அடுத்து மூன்றாவது. நான்காவது ஈரான் பக்கம் வருகிறேன். ஈரானை பொறுத்தவரையில அவர்கள் மிக நிச்சயமாக பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். அணுசக்தி முகாம்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன, அணு விஞ்ஞானிகள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், இராணுவ தலைமை தளபதிகள் அகற்றப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அது இல்லாமல் பல நம்ம வர செய்திகள் இப்படி பார்க்க போனால் இன்ஸ்டலேஷன்ஸ் நிறைய, சரிங்களா, கட்டுமான விஷயங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் அதை கொண்டு வருவதற்கு சில பத்தாண்டுகள் ஆகலாம்.
அந்த விதத்துல பொருளாதாரத்திலையும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இந்த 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 இதில் நடந்திருக்கக்கூடியது. இதுல நல்ல விஷயம் என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், அமெரிக்கா ஈரான் மீது இருக்கக்கூடிய மூன்று அணுமுகமை மீது தாக்குதல் நடத்திய உடனேயே ஈரானுடைய அதிபர் ஆரம்பித்த ஒரு சில பேர்கிட்ட பேசுறாங்க இல்லையா, அதுல மிக முக்கியமாக பேசின இந்திய பிரதமர் கூட உடனடியாக இந்திய பிரதமர் தொலைபேசியில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறார்.
ம் ஆமா ஆமா பேசினார்.
அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலையில் கூட இந்திய பிரதமருடன் பேச வேண்டும் என்று நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கி ஈரானிய அதிபர் பேசுகிறார் என்று சொன்னால் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை பாருங்க.
சரி.
நம்ம பாகிஸ்தான் பத்தி சொன்னோம் இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நீங்க பாத்தீங்கன்னாக்க எந்த அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருந்தாலும் பண்ணியிருப்பாங்க பாருங்க.
ம் அதேதான்.
ஏன்னால் இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே பல நூற்றாண்டுகளாக கலாச்சார வாணிப தொடர்பு இருந்து வருகிறது தொடர்ந்து.
ம்.
அது ஏன் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறாங்க நேயர்களுக்காக.
ம் ம்
ஏன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஈரானுக்கு எதிராக கடுமையான பொருளாதார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்போது கூட இந்தியாலாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி, எங்களுக்கும் ஈரானுக்கும் கூட வர்த்தகத்துக்கு இது கட்டுப்படுத்தாது, நாங்கள் தொடர்ந்து ஈரானை வர்த்தகம் செய்வோம்னே சொல்லிச்சு.
சரி.
இன்ஃபேக்ட் நம்ம வணிகத்தை கூட்டணும், எல்லாரும் வந்து சார் கட்டுப்பாடு விதிக்கும் போது அதெல்லாம் முடியாத கூட்டணும். அமெரிக்கா தான் அந்த கட்டுப்பாட்டுக்கு முதல் முதன்மையாக இருந்தது. அமெரிக்கா தான் முன்னின்று அந்த கட்டுப்பாடை விதித்தது. அதையும் மீறி நாம் தொடர்ந்து ஈரானிடம் வணிகம் செய்து கொண்டிருந்தோம், அமெரிக்காவுடனும் வர்த்தகம் செய்து கொண்டிருந்தோம், இஸ்ரேலுடனும் வணிக தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தோம்.
ம்
அப்போ எந்த அளவுக்கு வலிமையாக இந்தியா இருந்திருக்கு பாருங்க.
இல்ல, இந்த உறவு முறைகளை பராமரிக்கிறது இந்தியா ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஆமா ஒரு இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் அண்ட் ட்ரீட்டிஸ்ல ம்
ஸோ மிக அற்புதமாக இந்த இந்த பன்னிரெண்டு நாட்கள் கழித்து இந்த பன்னிரெண்டு நாட்கள் கழித்து நம்ம என்ன பார்க்கறேன் அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு நாட்கள் முடிவுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. உலக நாடுகள் மத்தியிலே நம்பத்தகுந்த ஒரு நாடாக இந்தியாவும் நம்பத்தகுந்த ஒரு தலைமையாக இந்திய தலைமையும் இருந்து வருகிறது அப்படிங்கிறத ரொம்ப பிரமாதமா நிரூபிச்சிருக்காங்கிறது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
பண்ணிருக்காங்க. ஓ சுப்பிரமணிய சார், உங்ககிட்ட தான் கேட்கணும். நான் நம்ம பாஸ்கரன் சார் சொல்லியிருந்தாரு, அதுல இருந்து நான் தொடரணும்னு நினைக்கிறேன். நான் இந்த போரை நிறுத்துவதற்கு இந்தியாவோட தலையீடுன்னு சொல்ல மாட்டேன், அவங்களோட சஜஷன்ஸ் இல்ல இல்ல ஒப்பீனியன்ஸ் வந்து, ஏன்னா அவர் வந்து ட்ரம்ப் கிட்டையும் பேசியிருக்கலாம், அவர் சொன்ன மாதிரி ஈரானோட அதிபர்கிட்டையும் பேசியிருக்கிறாருங்கிற ஒரு சூழ்நிலை. இப்ப இது இந்த போர் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் போர் தீர்வு அல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சா கூட நம்ம அதுதான் நம்ம வந்து அவர் பேசுனதே வாசுதேவ குடும்பம் தான்ங்கிறது அவரோட ஒரு அவர் மெசேஜாவே கன்வே பண்ணிட்டு வர்றாரு.
கண்டிப்பா
உலகம் பூரா ஒரே குடையின் கீழ் வரும், எல்லாம் சகோதரத்துவத்தோட வாழணுங்கிற அந்த மனநிலையில இருக்கிற பட்சத்துல பாஸ்கரன் சார் அதான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டு இருந்தாரு, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் நம்மளோட கல்ச்சரல் ரிலேஷன் பியூட்டிஃபுல்லா இருக்கிற பட்சத்தில் அதை சஸ்டைன் பண்றதுக்கு என்ன ஒரு சிக்கல் வந்தாலும் நம்ம இந்த உறவுகளை விட்டு கொடுக்க மாட்டாங்கிற மாதிரியான பார்வையில இப்ப பாரத பிரதமரோடு இதுல என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க நீங்க?
ஒரே கூட சரி, அதை வெறும் வசுதைவ குடும்பகம் என்பது வார்த்தையாக இல்லாமல் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறோம் நம்ம எல்லா இடத்துலையுமே.
ம் ம்
அது கொரோனா காலகட்டமாக இருந்தாலும் சரி, எந்த போர் நடவடிக்கை வந்தாலும் சரி, அந்த நாடுகள்கிட்ட வந்து அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை கொடுக்குறோம். அப்புறம் மெடிசன்ஸ் இங்கேருந்து அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம், உயிரை காப்பதற்காக நிறைய பார்த்துருக்கோம்.
பண்றோம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே அங்கே வந்து தவிக்கின்ற இந்தியர்களாக இருக்கட்டும், அவர்களை உடனே வந்து இங்கே கொண்டு வராங்க. ஸோ கொண்டு வந்துட்டு இப்போ அந்த ஈரானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட, ஈரான் என்பது நம்மளோட எதிர் சித்தாந்தம், இந்தியாவோட எதிர் சித்தாந்தத்தில் இருக்கிற மாதிரி இது க கருதினால் கூட அவர்களுக்கு நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது மில்லியன் டாலருக்கு எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அதாவது நம்ம வந்து யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தேவைகள் என்றால் நம்ம வந்து அவங்களுக்கு உதவி செய்வோம். அது வந்து வர்த்தகமாக இருந்தாலும் சரி, இல்லை சேரிட்டியாக இருந்தாலும் சரி, அது நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்க அதிபருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு என்ன சொல்றது பேக் ஃபயர் ஆன இதுன்னு பார்ப்போம். கோமாளித்தனம் ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, அது உண்மையிலே வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு பொருந்தும் இன்னைக்கு.
ம்
ஏன்னா வந்து அவர் வந்து முதல்ல என்ன சொன்னார், இந்தியா பாகிஸ்தான் அந்த ஆபரேஷன் செஞ்சிருக்கும் போது நான் தான் பேசினேன்னாரு, நான் தான் போர் நிறுத்தத்துக்கே உதவினேன் அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் அடிச்சிட்டாரு இன்னைக்கு. நான் சொல்ல அவங்க இரண்டு பேர்களும் பேசி புரி பேசி தீர்த்துட்டாங்க அப்படின்றாங்க.
பேசி தீர்த்துட்டாங்கன்னு. இல்ல ஏன் ஒரு பொது வெளியில ஒரு இவ்வளவு பெரிய அதிபரா இருக்கு பொய் சொல்லணும்? இப்ப இந்த ஏன்னா எந்த ஊர் எந்த நாடுக்கு சண்டை நடந்தாலும் நான் தான் தீர்த்து வைக்கிறேங்கிறது கொண்டு அந்த அந்த தன்மையை அதை நம்ம எப்படி பாக்குறது?
நான் தான் அது என்ன பிரச்சனை, ஓகே ஆ ரைட்டு, அது ஏன் அப்படி தன்மையை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், உண்மையிலே அது இல்லை.
அதை ம் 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 ம்
ஏன் அதை வந்து நடத்தி காமிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு நாடகமா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் பொருளாதாரமாக அமெரிக்கா இருக்குது இன்னைக்கு, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
இருக்குது. ம்
ஆனா அவங்களோட கடன் எவ்வளவு தெரியுங்களா, முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி கடன்.
ம் ம் ம்
அதாவது அவங்களோட வருமானத்தை தாண்டி நூத்தி முப்பது சதவிகிதம் வந்து அவங்க கடன்ல இருக்காங்க. ஸோ பபுள் தான் அது.
கடனா இருக்கு.
இன்னைக்கு என்னைக்காவது ஒரு நாள் டம்மா கடன் வாங்கி பெரிய ஆள் இருக்காங்க.
ஓகே. இப்ப கடன் வாங்கி பெரிய ஆளா இருக்காங்க அவங்க.
இப்போ வந்து நீங்க நம்ம ஊர் பக்கத்துல கிராமத்துல உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து ஒரு அந்த ஒரு மெயின்டைன் பண்ண அந்த ஸ்டேட்டஸ்ல மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காகவே வாழ்ந்து கெட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சரி பரவாயில்ல கடனை வாங்கியாவது அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, ஆமா மெயின்டைன் பண்றதுக்காக.
ம் ம். ஆமா, நிறைய. ஆமா, சியூடோ ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ற மாதிரி அது.
ஸோ அமெரிக்கா வந்து எஸ் முன்னாடி வந்து மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்தது, தன்னிடம் வந்த வந்த ஒரு சேவிங்ஸை வச்சு அவங்க பெரிய பொருளாதாரமாக இருந்தாங்க, வளர்ச்சியை வைத்து பொருளாதாரமாக. இன்னைக்கு அது மாதிரி இல்லை.
இல்ல இன்னைக்கு. ம்
இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி நூத்தி முப்பது சதவிகிதம் வந்து கடனை வாங்கி கொண்டு முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலரை வாங்கி கொண்டு கிட்டத்தட்ட ஒரு தரவு என்ன சொல்றாங்கன்னா எவ்ரி குவார்டர் வந்து ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர் இன்ட்ரெஸ்ட் அடைச்சிட்டு இருக்காங்க இதுக்கு இதுக்கு அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதை மெயின்டைன் பண்ணணும்னா என்ன பண்ணணும், யாராவது ஒருத்தர் வந்து இவங்கள்ட்ட இருக்க மேனுஃபேக்சர் பண்ண டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை அங்கே வாங்கணும், அதை விற்கணுங்க.
ம் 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 வாங்க. ஓகே
அப்படிதான் ஆரம்பிச்சது. ஸோ பெட்ரோ டாலர்ன்ற கான்செப்ட் பொருளை விற்க சார் விற்கிறதுக்காக ஒரு போரை உருவாக்கணும்.
சார், நம்ம பொருளை விற்கிறதுக்காக இல்ல அந்த ராணுவ தளவாடங்களை விற்கிறதுக்காக ஒரு போரை உருவாக்குற மாதிரி அது. ம் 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 இவரு பொருள் விற்கும் அது.
ஸோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா என்ன ஆகும்னா இவனுக்கு ஒரு பொருள் விற்கலாம், இவனுக்கு ஒரு பொருள் விற்கலாம்.
ம் ம்
இந்த பொருள் விற்கிறது எதுல வாங்குறாங்க, டாலர்ல வாங்குறாங்க. ஸோ டாலரின் தேவை அதிகமாக இருக்கும்.
ம் ம்
ஸோ டாலர் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ டாலரின் தேவை அதிகமாக ஆக ஏன் வந்து நம்ம வந்து குரூட் ஆயில் வந்து எல்லாரும் பயப்படுறோம் அப்படின்னா, குரூட் ஆயில் வந்து டாலர்ல தான் இம்போர்ட் பண்றது.
ம் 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 Right.
Major major countries are importing in dollars.
ம்
அதனால வந்து குரூட் ஆயிலோட விலை மேலே போனாலும் டாலரோட விலையும் மேலே போகும்.
நல்லா போகுது.
அப்போ இன்ஃபிளேஷன் ஜாஸ்தி ஆகும். ஸோ வளர்ந்து வருகின்ற நாடுகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அபாயத்தை வந்து உண்டு பண்ணும். அதனால தான் வந்து எல்லாருமே அந்த போர் வந்தாலே அந்த குரூட் ஆயிலோட விலையை உடனே பார்க்குது. ஆனால் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்னா, ஈரான் இப்போ இந்த ஈரான் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து தயாரிக்கின்ற குரூட் ஆயிலோட பர்சன்டேஜ் ஆன டெய்லி பேசிஸ் பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் மட்டும்தான்.
ம் ஓகே. உல உலக டோட்டல் உற்பத்தியில.
உலக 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 இன்னைக்கு தேதியில உற்பத்தியில பிப்ரவரி மாதம் உலக உற்பத்தியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு புள்ளி ரெண்டு கோடி குரூட் ஆயில் பேரல்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இது பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுல வந்து வெறும் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் நாற்பத்தி ஏழு லட்சம் குரூட் ஆயில் பேரல்ஸ் தான் வந்து ஈரான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருந்தாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஐந்து சதவிகிதம்.
ம்
இதே இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யா எவ்வளோ மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவிகிதம்.
ம்
ஸோ இருபது சதவிகிதம் ஒருத்தர் வந்து உற்பத்தி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கு சப்ளை செயின் வந்து லாஜிஸ்டிக்ஸ் பாதிக்கப்பட்டது. அப்படி இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் வச்சு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு இந்த குரூட் ஆயில் விலையை வந்து கட்டுக்குள்ள வச்சாங்க. அப்போ பிகே வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு டாலர் பெர் பேரல் தான் போச்சு.
ம் ம்
இன்னைக்கு வந்து அது மாதிரி இல்லை, இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது டாலர் பெர் பேரல் தான் இருக்குது.
இதுதான் இருக்கு.
பிளஸ் அவங்க வந்து ஐந்து சதவீதம் தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க, உற்பத்தி பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஓபெக்னு இருக்கு, இந்த ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரீஸ்க்குள்ள அவங்க ஒரு காமன் சம்மிட் அமைப்பு இருக்குது.
எல்லாம் ஒரு அமைப்பு இருக்கு. ஆமா.
அவர்கள் வந்து இதை வந்து உன்னிப்பாக பார்க்குறாங்க. அவங்களும் இப்போ நம்ம இந்தியாவே வந்து ஒரு அஞ்சு மில்லியன் பேரல்ஸை வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் ரிசர்வ் ரிலீஸ் பண்றோம் அப்படின்னா அவர்கள் ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் வச்சிருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா எல்லா தாக்கமும் அவர்களுக்கும் வரும்.
வரும்.
அதனால வந்து அது அந்த ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த போரும் வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாளுக்கு மேல நீடிக்க மாட்டேங்குது. காரணம் வந்து உலக பொருளாதாரம் ஒரு கையில சுருங்கினதுனால எல்லாருக்கும் தாக்கம் ஏற்படும்.
ம் ம்
ஆனா வந்து நம்பர் ஒன்னா இருக்கிற யூஎஸ்ஏ வந்து அதே மெயின்டைன் பண்ணணும்னு பாக்குறாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க. பட் இன்னும் ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அவங்களோட டாமினன்ஸ் இன் நிச்சயமா குறைய ஆரம்பிக்கும்.
ம் நிச்சயமா குறையும். ம்
அனைத்து நாடுகளும் வளர ஆரம்பிச்சது, உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால எக்கானமி வந்து செல்ஃப் சஸ்டைன்ட் எக்கானமியாக இந்த டெவலப்டு எக்கானமிஸ் இருக்கிறவங்க இல்லையா, எல்லாரும் தங்களை வந்து இப்போ அமெரிக்காவே வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிட்டார். நம்ம ஆத்ம நிர்பர் பாரத்னு ஆரம்பிச்சது அவரும் உணர்ந்துட்டார்.
ம் ம் ம்
ஏதாவது போர் வந்ததுன்னா நமக்கும் வந்து பாதிப்பு ஏற்படும், நாமளும் வந்து டிபெண்டா இருக்கும்.
ம்
எஸ்பெஷலி ஆன் சர்வீசஸ் வந்து we are depending on the countries. அப்போ அவங்களுக்கு விலை ஏறி போச்சுன்னா நமக்கு வந்து எக்கானமி வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால நம்மளும் ஏன் வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட்ன்ற கோஷத்தை ஆரம்பிக்க வேண்டாம். ஏன் சொல்றேன்னா இப்போ அது கோமாளித்தனம் சொன்னது காரணம் என்னன்னா ரெசிப்ரோக்கல் டாரிஃப் கொண்டு வந்தாங்க. அதாவது மற்ற மற்ற நாடுகளுக்கு டாரிஃப் நூத்தி நம் நூத்தி ஐம்பது சதவீதம் நூத்தி ஐம்பது.
ம் ம் ஆமா ஆமா ஏத்தி கொடுத்தாரு. நான் சொல்ல நான் சொல்றதை கேட்காத ஆட்களுக்கு பூரா நான் டேரிஃப் ஏத்துறேன்னுட்டாரு.
இப்ப என்னாச்சு, எல்லாம் பேக் ஃபயர் ஆகி திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்.
ம் ஆமா. ம் ம்
ஓகே, எல்லா டாரிஃபையும் என்ன பண்ணிருக்காரு, இப்போ வந்து ஹோல்டு போட்டிருக்காரு, ஃப்ரீஸ் பண்ணிருக்காரு. நைன்டி டேஸ்க்கு ஃப்ரீஸ் பண்ணிட்டு திருப்பி அனைத்து நாடுகளோட வந்து பரிவர்த்தனை ஏற்படுகிறது, டயலாக்ல இருக்கிறாங்க. திருப்பி அதை குறைய ஆரம்பிக்கும். எதுக்கு நம்ம வந்து ஒன்ன சொல்லுவானே திருப்பி அதில் பேக் அடிச்சு போவானே.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு மூன்று விஷயங்கள், இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃபா இருக்கட்டும், ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும், இன்னைக்கு நடந்த ஈரான் இஸ்ரேல் வாரா இருக்கட்டும், அவர் வந்து சொன்னதுலேருந்து பின்வாங்கி போனதுனால நம்பகத்தன்மை அமெரிக்கா மேல வந்து மற்ற நாடுகளுக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து கண்டிப்பாக ட்ரேட் ரிலேஷன்ஸ்ல வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும்.
உருவாக்கும், வருங்காலத்தில் உருவாக்கணுங்க. சார் பாஸ்கரன் சார், இப்ப சுப்ரமணிய சார் சொன்னதுல நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா.
இந்த இந்த இம்பாக்ட் அவர் ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் சொல்றாரு, அதுல வந்து நிச்சயமா அது அது வந்து பின்னோக்கி போகிறாரு, அது வார்த்தைகளை பின்வாங்கி பட்சத்தில் அவர் மேல இருக்க நம்பகத்தன்மை குறைப்பு, அந்த நாட்டு மேல இருக்கிற நம்பகத்தன்மை குறைக்கும் போது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்கானமி வெளியே ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு உண்டான விஷயங்கள் உள்ள இல்ல.
ஆமா. ஆமா. நிச்சயமா போச்சு. ஆமா. ஆமா.
நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் எல்லாம் பெருவாழ்வுன்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அதுதான் நம்ம சேவிங்ஸ் எக்கானமிங்கிறது நம்மளோட எக்கானமி இருக்கிற பட்சத்தில் அவங்க அந்த மாதிரி கடன் வாங்கி கூட ஒரு டாம்பிங்கமாவோ பிரமாதமா இருக்குன்னு காமிக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
இது எவ்வளவு நாள் சஸ்டைன் ஆகும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப முக்கியமா இன்னொரு சொன்ன பாத்தீங்கன்னா இந்த போர் தடவாளங்களை சப்ளை பண்றதுனால மட்டும்தான் வந்து நிறைய செய்யறதுனால இந்த போரை உருவாக்குறதுக்கு காரணமா இருக்காங்க.
ஆமா. இல்ல. இதுல இது
எங்க பார்த்தாலும் மத்தியஸ்தம் பண்றது அவங்க ஒரு ஆளா தான் இருக்கிறாங்க.
இல்ல. இதுல இதுல என்ன ஒரு பெரிய நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, அமெரிக்க பொருளாதாரத்தை பொறுத்தவரையில ஆ நம்ம அ ஐயா சொன்ன மாரி தான்.
ம்
அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில கடன் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்
உலகம் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளை விடவும் அமெரிக்காவில் தான் இன்னமும் இயற்கை வளம் ஒரு சதவிகிதம் கூட அவர்களால் பயன்படுத்தப்படவில்லை.
ம்
ஏராளமா வச்சிருக்காங்க.
ம்
எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சிருக்காங்க.
வெளியில இருக்கிறதுலாம் கொண்டு வந்து இங்க எடுத்துக்கிறாங்க, யூஸ் பண்ணி.
ஆமா, அவர்களிடம் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை அவர்கள் தொடுவதே இல்லை.
ம்
அடுத்தடுத்தடுத்த நூற்றாண்டுகளுக்கு அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இயற்கை வளத்தின் பக்கம் அவர்கள் திரும்பினால் அவங்க உண்மையிலே ஆயிலே இம்போர்ட் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டாம்.
ம்
அமெரிக்கா வந்து இயற்கை வளங்கள் சுரங்கம் அது. ஆனால் அதிலிருந்து அவர்கள் ஒரே ஒரு துளியை கூட வெளியே கொண்டு வரவில்லை. அதனால தான் அமெரிக்கா வந்து எவ்வளோ கடன் வாங்கினாலும் அது நிச்சயமாக ஒரு திவாலாக நிலைமைக்கு போகாது.
ம்
ஏராளமான இயற்கை வளங்கள், சரிங்களா? அது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, இன்னும் இரண்டு விஷயங்கள் முக்கியமாக இதில் பார்த்தாகணும். ஒன்று, லெபனான் நாடு. இந்த போரும்போது அது வந்து எப்போதுமே ஈரானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, சரிங்களா? இந்த போர் நடந்து கொண்டிருக்கும் போதே இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கூட, இந்த போர் நடந்து கொண்டிருக்கும் போதே நான் சொல்றேன், ஈரானுடன் போர் நடந்து கொண்டிருக்கும் போதே லெபனானில் இருந்த பயங்கரவாத முகாம்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது.
ம் ம். ஓகே.
இரண்டு நாட்களுக்கு முன்னதாக. அப்போது கூட லெபனான் போருக்கு வரவில்லை.
ம் ம்
நல்லா ஞாபகம் வச்சுப்போம். அவர்கள் வெளிப்படையாக அறிவித்தார்கள், நாங்கள் கண்டிக்கிறோம், ஆனால் போருக்கு வர நாங்கள் தயாராக இல்லை.
இல்லை. ம்
அதுக்கு அவங்க வெளிப்படையாக சொன்ன காரணமே என்னன்னா, எங்களுடைய பொருளாதாரம் அதுக்கு இடம் தரவில்லை, ஒன்று.
ம்
அப்புறம் இரண்டாவது, இந்த போர் ஏன் நீடிக்காது அப்படின்றதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்றைக்கு கட்டார் நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது.
ஈரான் அட்டாக் பண்ணிருக்காங்க. ஆமா.
அது மிகப்பெரிய மோசமான ஒரு விஷயம். அவர் செய்திருக்கக்கூடாது, மிக மோசமான ஒரு விஷயம்.
ம் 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 என்ன சார் அமெரிக்கா என்ன அடிக்கிறேன்னு சொன்னா நான் கம்முனே இருக்குமா சார்? என்ன சார் லாஜிக்?
இல்லை இல்லை, நான் இதையே நான் சொன்னேன் பலமுறை.
ஒரு பேசிக்கான ஒரு விஷயங்களை பாக்குறப்ப என்னோட என்னோட எதிர்ப்பை நான் எப்படி நான் தெரிவிக்கிறது?
நானே இல்லை, இதையே நான் பலமுறை சொன்னேன்.
ம்
நீங்க சர்வதேச கடல் பரப்பில் இருக்கக்கூடிய அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தினால் யாரும் கேள்வி கேட்க போறதில்லை.
ம்
ஆனால் அண்டை நாடாக இருக்கக்கூடிய கத்தார் உங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஒரு கத்தார் நாட்டை வந்து நீங்க அவங்க மேல
அங்க இருக்கிறது அவங்க அட்டாக் பண்ணது கட்டாரோட எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணல, அமெரிக்கா உருவாக்கிறது தானே பண்ணிருக்காங்க.
இல்லை. ஆ இந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் நேத்துக்கு.
ம்
என்னன்னா, கட்டார் நாட்டினுடைய அரசின் அனுமதி பெற்று தான் அங்க அந்த தளம் இயங்குகிறது, சரிங்களா?
ம் சரி,
இப்போ நீங்க ஒரு நாட்டுக்கு வர்றீங்க, நீங்க ஏதோ ஒரு நிறுவனம் அங்க வைக்கிறீங்க, அந்த நாட்டு அரசு அனுமதி தருகிறதுன்னு சொன்னால் உங்களுக்கு த பாதுகாப்பு தர வேண்டிய அந்த நாட்டின் கடமையா இல்லையா?
இது கரெக்ட் சார். இது இப்ப நீ அது அமெரிக்கா, நீங்க அமெரிக்கா அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிருந்துன்னு சொன்னா சார், சண்டை வந்து இஸ்ரேலுக்கு ஈரானுங்கிறப்ப ஏன் அமெரிக்கா வந்து இவங்க அண்ணா தளங்கள் மேல அட்டாக் பண்ணணும்?
முறையாக இன்றைக்கு இன்று அது அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுடைய இறையாண்மை அது அவங்களுடைய இறையாண்மை பாதிக்கப்படுது இல்ல.
அப்ப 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 அங்க அங்க என்ன அறம் இருக்குது அங்க? ஆமா.
அப்ப என்ன பண்ணாங்க, இன்றைக்கு மதியம் இன்றைக்கு மதியம் லெபனானுடைய பிரதமரும் அப்புறம் வந்து கட்டார் நாட்டு பிரதமரும் ஒன்றாக ஒரு ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாங்க இன்றைக்கு மதியம்.
ம் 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 ம்
சரிங்களா? ஒரு மூன்று மணி நாலு மணிக்கு வச்சாங்க, சரிங்களா? அது கூட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு. ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம் பேசினார் Qatar prime minister. In recent times அந்த மாதிரி ஒரு நாட்டின் அதிபர் பேசி நான் பார்த்தே இல்லை.
ம்
அவ்வளவு நல்லா பொறுப்பா, ரொம்ப பொறுமையா, ரொம்ப பிரமாதமா பேசினாங்க.
என்ன சொன்னாரு?
அவங்க அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அண்டை நாட்டுக்கு மிகுந்த மரியாதை கொடுக்குறோம், அவங்க மீது அந்த ஒரு நேசத்துடன் இருக்கிறோம்.
ம்
ஆனாலும் கூட இவ்வளவு நேசமாக நாங்கள் இருந்தும் கூட எங்கள் நாட்டு இறையாண்மைக்குள்ளே வந்து அவர்கள் தாக்குதலை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ம் ம் ம்
இதற்கு பதிலடி தருவதற்கான உரிமையை நாங்கள் தக்க வைத்திருக்கிறோம்னு பேசினார்.
ஓகே.
சரிங்களா? அவர் பாருங்களேன், இஸ்ரேல் எடுத்த நடவடிக்கையும் தப்பு அப்படின்னு சொல்றாரு. ஈரானினுடைய நட்பு நாடு, அண்டை நாடு, அவங்கள நாங்கள் இணக்கமாக இருக்கிறோங்கிறதும் சொல்றாரு. இவ்வளவு சொல்லிட்டு இப்படி இருக்கிற போது சமாதானத்தை நாங்கள முன்னெடுக்கலாம் என்று இருக்கிறோம், டிப்ளமசியை நாங்கள் தான் முன்னெடுக்கலாம்னு இருக்கோம்.
ம் ம் ம்.
இரண்டு பேருக்கும் இடையில, மூன்று பேருக்கும் இடையில, இன்ஃபேக்ட் இப்படி சொல்ல போனா ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா மூன்று பேருக்கும் இடையில நாங்கள் தான் முன்னால் முன்னெடுக்கலாம்னு இருக்கோம்.
சரி.
இது அவங்களுக்கு தெரியும். இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் எங்க நாட்டு இறையாண்மைக்குள்ள வந்து அமெரிக்க தலைமை தாக்குதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு பப்ளிக்கா சொல்றாரு லெபனான் பிரைம் மினிஸ்டர் வச்சுக்கிட்டு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் லெபனான் பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு. அவர் கூட இஸ்ரேலுக்கு தாக்குதல் கண்டனம் தெரிவித்தாரே தவிர்த்து இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் களத்தில் இருக்கோம் ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை அவர்.
ம் ம்
அப்போ அவர்களுக்கு வலுவாக இருந்த நாடுகளை கூட அவர்களுக்கு ஆதரவாக வரவில்லை என்பது இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம் ம்.
எந்த ஒரு நாடும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில கண்டனம் தெரிவிப்பதுடன் நிறுத்திக் கொள்ளுமே தவிர களத்தில் இறங்காது.
ஓகே, இறங்காது. அதான் சேஃப் சேஃபா அந்த அவங்க நாட்டுக்கு அது.
அது இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்குது. இதை நம்ம பன்னிரெண்டு நாட்களா நம்முடைய களத்தை சொல்லிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
பன்னிரெண்டு நாட்களா இதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உலக நாடுகள் பங்கேற்குமானா பங்கேற்காது. கண்டனம் தெரிவிக்க நான் உங்கள் பக்கம் இருக்கிறோம்னு சொல்லுவோம். ஆனால் களத்தை வராது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அது பாதிக்கப்படக்கூடாதுன்னு பார்க்கணும். இது உண்டாச்சுங்களா? அப்புறம் நிறைவாக ஒரே ஒரு விஷயம், இந்த விஷயத்துல நீங்க பார்த்தீங்கன்னாக்க இத்தனை விஷயம் நடந்தது. பல பேர் கேட்டாங்க இந்தியா நிலைப்பாடு என்ன, இந்தியா நிலைப்பாடு என்ன கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்திய அரசாங்கம் சரி, இந்திய அரசியல் தலைமையும் சரி, வெகு சிறப்பாக இதை கையாண்டது.
ம் ம்.
நீங்க எங்கேயாவது நீங்க பாருங்க, இஸ்ரேல் இந்தியா மீது ஏதாவது குறை வைத்திருக்கிறதா, அல்லது ஈரானுக்கு இஸ்ரேல் மீது இந்தியா மீது ஏதாவது ஒரு குறை இருக்கிறதா பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த பன்னிரெண்டு நாட்கள் முடிவுல தன்னுடைய நம்பகத்தன்மையை சற்றும் குறையாமல் முழுவதுமாக தக்க வைத்துக் கொள்கிற பிரமாதமான ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை இந்தியா செய்திருக்கிறது பன்னிரெண்டு நாடுகள்ல. அதனால்தான் இன்றைக்கும் கூட உலகத்துல எங்க எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தீர்த்து வைப்பதற்கு இந்தியாவை அணுகலாம்ங்கிற ஒரு நம்பகத்தன்மை ஏற்பட்டிருக்கு இல்லையா? அதே இந்த பன்னிரெண்டு நாட்கள்ல ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய நல்ல ஆதாயமான விஷயம்.
அப்படிதான் பாக்குறேன். சரி சுப்ரமணியன் சார், இறுதியா நிறைவா உ- உங்களோட பார்வை, இந்த போர் ஆக்சுவலி எங்கேயுமே தொடரக்கூடாது. பார்த்து நம்ம ரஷ்யன் உக்ரைன் வாரம் ஆகட்டும் சரி, இப்போ இந்த ஹமாஸோட ப- இஸ்ரேல் அந்த அந்த வாரம் பார்க்கறது மூணா எங்க எங்க மாதிரி இந்த போர் சூழ்நிலை உருவாகல உலகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஈவன் மனநிலை பாதிப்புகள் நிறைய பார்க்குறவங்கள கூட அந்த இம்பாக்ட் இருக்குது.
சரி, நிறைய பேர்
ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபியர் வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. இந்த போரெல்லாம் இ- இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் களையப்பட வேண்டும்னா அதுல இந்தியாவோட ரோல் இன்னும் என்ன பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதுதான். சி போர் என்று வந்தாலே நீங்க சொன்ன மாதிரி அறமே இருக்காதுங்க அது.
ம் ம் ம்.
ஏன்னா போர் என்பது அவர்கள் கண்களை மூடிவிடும்.
சரி.
அது எதிரி நாடு வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி அண்டை நாட்டில் போயிட்டு ஏன் கட்டார்ல போய் அடிக்கணும்?
ம்.
கட்டார்ல வந்து யுஎஸ் ராணுவ தளவாடங்கள் அங்கே இருக்க அடிக்கிறேன்னு சொன்னா கூட அங்கே ஏதாவது ஒரு சிவிலியன் அட்டாக் யாரப்ப மேலே வந்து தப்பித்தவறியாக அந்த சிவிலியன் இடத்துல போயிட்டு பாம்பு போட்டுருந்தாங்க வச்சுக்கோங்களேன், இது வந்து பயங்கர எஸ்கலேஷன் இருக்கும்.
சிக்கல் தான். இல்ல அப்ப என்ன கேட்டா இவங்க அட்டாக் பண்றது நேரா யூஎஸ்ல இவங்களுடைய இதை வச்சு அதை அட்டாக் பண்ணியிருந்தா பண்ணிருக்கணும் நீங்க.
அப்படிதான் பண்ணணும். சி ஐயா சொன்ன மாதிரி அவர்கள் அனுமதி கொடுத்து பண்ணியிருக்கும் போது அந்த இடத்த வந்து அவங்க ஆக்குபை பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம். ரைட். அது அது கட்டாரோட ப்ராப்பர்ட்டி, அது கட்டார் அந்த கண்ட்ரியோட ப்ராப்பர்ட்டி அது.
அது மிகப்பெரிய தவறு. அது ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு சிவிலியன் இடத்துல போயிட்டு பாம்பு விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அனைத்து நாடுகளும் அவங்க மேல சாங்ஷன் போடுவதற்கான வாய்ப்புகள் இருநூறு சதவிகிதம் உண்டு.
ம்
ஆனா சொல்ல போனா பார்த்து நம்மளால நம் இந்தியாவோட என்ன முன்னெடுப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷனல் யோகா டேவா இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷனல் பீஸ் டேவா இருக்கட்டும், நம்மள்ட்ட என்னென்ன வந்து கலாச்சாரங்கள் இருக்கிறது, எப்படி வந்து நம்ம வந்து அமைதியான வாழ்வு முன்காலத்தில் நம்ம வாழ்ந்தோம், இப்போ எப்படி அது தொடர்ந்து கொண்டிருக்கிறோம், அதனோட படிப்பினை எல்லாம் வந்து எல்லா உலக நாடுகளுக்கும் எடுத்துன்னு போறோம். அதனால தான் வந்து மோடிஜி எங்க போய் பேசினாலும் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பீஸ் டே அன்னைக்கு நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணுவோம், தியானத்துல வந்து ஈடுபடுங்கள், யோகா என்பது உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி வலுவானது அப்படி இன்டர்நேஷனல் யோகா டே அன்னைக்கு அவரே வந்து யோகா பண்ணி பார்த்தோம். நம்ம ஹைதராபாத்ல பார்த்து டெமான்ஸ்ட்ரேட் மூணு லட்சம் பேர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க.
மூணு லட்சம் பேர் கின்னஸ் ரெக்கார்டு எல்லாம் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணார்.
அதாவது வெறும் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், விஸ்வகுரு என்பது வார்த்தையில் மட்டும் இல்லை, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறாரு.
ஆமா,
இன்டர்நேஷனல் யோகா என்பது உங்களுக்கு மட்டும் இல்லை, நானும் பண்ணி காமிக்கிறேன், இதை பார்த்து நீங்க வந்து பயன்பெறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசுல உள்ளவங்கெல்லாம் வந்து யோகா பண்ணி உடம்பு ஃபிட்டா இருக்கும்போது, உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்கும்போது மனதும் வந்து ஃபிட்டாக இருக்கும். அந்த அமைதியான மனதுல பாத்தீங்கன்னா தேவையில்லாத எண்ணங்கள் வராது. ஸோ இதுதான் வந்து இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு நம்மள்ட்ட இருந்து நம்மள்ட்ட நம்ம கத்துக்கிறதுக்கும் கற்றுக் கொடுப்பதற்குமான ஒரு கருவியாக இருக்கு. இது வந்து இன்னும் ஒரு ஐந்து அல்லது பத்து வருடங்கள் இது ஆகுங்க.
ஆகும்.
ஆனதுக்கப்புறம் அனைத்து நாடுகளும் இந்தியா வழியை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா சார். உலகம் முழுக்க நம்ம அமைதியாக வாழ வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டுங்கிற எண்ணம் உயர்ந்து கொண்டே இருந்தால் கூட ஏதோ ஒரு காரணங்களுக்காக இந்த போர் மேகங்கள் அப்பொழுது சூழ்ந்து கொண்டிருக்குன்னா அப்பொழுது சில பாதிப்புகள் உருவாகின்றது. அந்த நாடுகளுக்கு மட்டுமல்லாது அந்த நாடுகளுக்கு மட்டுமல்லாது அதை சுற்றி இருக்கின்ற எல்லா நாடுகளுக்கும் அதை பார்க்கின்ற எல்லா மக்களுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது நினைக்கிறேன். போர் என்பது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வில்லைங்கிறது மீண்டும் மீண்டும் நம்ம நாடு வலியுறுத்தி கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இருவருக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.